உண்ணாவிரத போராட்டம் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு சுராண சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து முன்னாள் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த உல்லாவர சிடலில் அமர்ந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட புதேச கழகத்தை சேர்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான விளக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட பேசுகம் நடத்திக் கொண்டிருந்த அனைத்து போராட்டங்களும் பிரச்சனையை வந்து சட்டமன்றத்தில் பேச விடாமல் தடுத்து அவர்களை வந்து புறக்கணிக்கிற ஒரு நிலையை ஆளும் திமுக அரசு தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதை தேசிய முற்போக்கு திராவிடங்களுக்கு சார்பாக நான் வன்மையாக இதை கண்டிக்கிறேன் ஒரு சட்டமன்றம் என்பது எதற்காக மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் ஒரு சட்டமன்றம் எப்படிய வேற எதற்காகவும் கிடையாது இன்னைக்கு ஒரு சாதாரண நிகழ்வா தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது அது எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில மூன்று மரணங்கள் நடந்திருக்கிறது கற்பார்வை பயிருக்கிறார் இது மொத்தத்தையும் உடனிருந்து நடத்தியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதை ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களே இன்னைக்கு சொல்றாங்க இங்க அங்கிருக்கிற அமைச்சர் பெருமக்கள் அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் அதே போல திமுகவின் உடந்தையோட தான் இந்த கல்வராயன் மலையில தொடர்ந்து கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சப்படுவதாக தொடர்ந்து மக்களே கள்ளக்குறிச்சி மக்களே அதற்கு சாட்சியாக இருக்க இதை பத்தி சட்டசபையில பேசாம வேற எங்க பேச முடியும் பேச செல்லும் பொழுது அவர்களை தடுக்கிறார்கள் இது எந்த வகையிலே நியாயம் ஒரு சட்டமன்றம் நடப்பது மக்கள் பிரச்சனையை பேசுவது மக்கள் வரிப்பணத்துல தான் அந்த சட்டமன்றம் நடக்கிறது அப்போ அந்த மக்கள் பிரச்சனையை பேசக்கூடாது அப்படின்னு நீங்க தடை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அது மட்டும் கிடையாது நான் தொடர்ந்து பார்த்துக்கிறாருங்க நேற்று பாராளுமன்றத்தில் முதல் முறையாக எதிர்கட்சி தலைவராக பதவி ஏற்ற ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது பொழுது முதல் கோரிக்கையே என்ன சொல்றாரு ஸ்பீக்கருக்கு எதிர்கட்சியை பேச நீங்கள் அனுமதிக்க வேண்டும் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி செயல்பட நீங்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தர வேண்டும் ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சியினுடைய குரலை நாங்கள் ஓங்கி உழைக்க ஸ்பீக்கர் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்கள் எல்லாரும் சப்போர்ட்டும் பண்ணணும்னு ராகுல் காந்தி வடங்கு திமுக அவை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க மேஜையை தட்டுறாங்க கையை தட்டுறாங்க ஆரவாரம் பண்றாங்க இப்ப அண்ணன் எடப்பாடியார் என்ன பண்றாரு எதிர்க்கட்சி தலைவராக தமிழ்நாடுக்காக தமிழக மக்களின் குரலாக இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக அவர் சட்டமன்றத்துல பேசணும் ஏன் இங்க மட்டும் தடுக்கிறீங்க அப்போ ஆ நாடாளுமன்றம்னா ஒரு நீதி சட்டமன்றம் என்றார் ஒரு நீதியா சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி பேசவே கூடாது என்று நாட்டை நசுக்கின்ற இந்த திமுக அரசு பாராளுமன்றத்தில் மட்டும் எப்படி நீங்க எதிர்கட்சியை பேச எல்லா வகையிலையும் நீங்க வந்து ஒத்துழைக்கணும்னு எப்படி ராகுல் காந்தி சொல்றாரு அதுக்கு எப்படி திமுக எம்பிகள் கைத்தட்டி ஆரவாரம் பண்றீங்க அப்போ ஒரு பழமொழி இருக்கு ஒரு கண்ணில சுண்ணாம்பு ஒரு கண்ணில வெண்ணையா அப்படிதான் இன்னைக்கு கேட்க தோணுகிறது இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் எதிர்கட்சியை பேசுறதாக அனுமதிக்காத

இன்னைக்கு சட்டசபையில நீங்க வரலாற்றை போய் எடுத்து பார்க்கணும் எல்லாரும் அதிகமாக வெளிநடப்பு அவையை விடாமல் திமுக தான் என்பது வரலாறு சொல் அந்த அளவு வந்து ஒரு சட்டசபையை நடத்த விடாமல் ஒவ்வொரு முறையும் அனைவரும் வெளிநடப்பு செய்வதும் அந்த சட்டசபையை நடத்த விடாமல் எல்லா விதத்திலையும் வந்து ட்ரம்ப் கொடுக்கிறது திமுக தான் இன்னைக்கு முதல்ல

ரொம்ப அமைதியான முறையில தான் வெளிநடப்பு பண்ணி வெளியே வர்றாங்க அவர்களை மட்டும்தான் குண்டு கட்ட தூக்கிட்டு நடந்திருக்கு என்ன அங்க விளம்பரம் நடந்திருக்கு சட்டையா கொண்டு வந்து எல்லா பத்திரிகையும் வாங்க வாங்கன்னு காமிச்சாரு அதுதான் உச்சபட்ச விளம்பரம் அதை விட இங்க எந்த விளம்பரம் தேவையில்லை அதிமுக என்ன புதுசா விளம்பரம் தேவையா கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளும் அவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் புரட்சி அப்புறம் அண்ணன் எடப்பாடி தலைமையில தொடர்ந்து ஆட்சி நடக்கிறதா இனிமேல புதுசா ஒரு இந்த கட்சிக்கு விளம்பரம் ஒண்ணுமே கிடையாது அப்ப அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை அதே மாதிரி சட்ட சபையில இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படிங்கிறாரு கொஞ்சம் முறை நம்ம சபாநாயகர் அவர்கள் இருந்த பொழுது திமுக சேர்ந்தவர்கள் அவரை புறந்தள்ளி அந்த சபாநாயகர் இருக்கையிலேயே கூக்கா செல்வம் அமர்ந்தார் அதுக்கு அடுத்தது ரங்கநாதன் அமர்றார் இதை விட ஒரு சட்ட விதி மீறல் எங்கேயாவது நடக்குமா ஒரு சபாநாயகர் சேனா போய் உட்கார அனுபதி அவங்க யார் கொடுத்தாங்க இது போல ஆன்மீக ஏதாவது ஒரு சின்ன உதாரணம் இது வரைக்கும் செய்திருக்கிறார்கள் சபையில அப்படி இருக்கும் பொழுது மக்கள் பிரச்சனையை பேசவிடாமல் விடாமல் தடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நான் கண்டிப்பாக சொல்றேன் அது மட்டும் இல்லை இந்த போராட்டம் இதோட முடிஞ்சிடும் நினைக்க கூடாது அதிமுகவும் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம் அனைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேற்று கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம் நாளை ஆளுநர் ஆளு ரவியை பனிரண்டு மணிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் நேரடியாக சென்று சந்திக்க இருக்கிறோம் அதனால நிச்சயமாக இந்த போராட்டம் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு வர வரைக்கும் நிச்சயமாக நடக்கும் இப்போ சிபிசிஐடி வழக்கு அப்படின்றாங்க சிபிசிஐடி இது வரைக்கும் வழக்கு எந்த வழக்கு இது வரைக்கும் தீர்வு வந்திருக்கிறது உண்மை நிலை வெளியே வர வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ வழக்காக நிச்சயமாக மாற்ற வேண்டும் அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட உறுதியாக இருக்கிறது தேசிய முக்கிய உறுதியாக இருக்கிறது அதை சிபிஐ வழக்காக மாற்றினால்தான் அங்கு என்ன நடந்தது என்ற உண்மை நிலை நிச்சயமாக தெரியும் ஏன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே அதுக்கு உடந்தையாக இருந்து அந்த கள்ளச்சாராயத்தை காற்றுவதற்கும் சரி இந்த அளவு உயிர் சேர்ந்ததற்கும் முழு பொறுப்பு திமுக தான் ஏற்பட்டு முத்துசாமி எந்த விஷயத்தை குறிக்கிறவங்க குளிகாரன் சொன்ன வேற என்ன சொல்லுவாங்க அமைச்சர் முத்துசாமி அவர்களே உங்களுக்கு உண்மையில வந்து மனசாட்சி இருந்தால் தன்மானம் இருந்தால் இந்த அறுபத்தி மூணு உயிருந்த மலிக்கு